விஜய் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணவே மாட்டார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அவங்க கட்சிக்காரங்களே அதை வந்து மறைமுகமாக சொல்லிகிட்ருக்காங்க. அருண்ராஜ் கிட்ட இது பற்றி கேட்கும்போது, உங்கள் தலைவர் வந்து ஏன் ப்ரெஸ் மீட்டே அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க, இதை ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்கல்ல அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உண்மையான ப்ரெஸ் மீட் கொடுக்கட்டும், அதுக்கப்புறமா எங்கள் தலைவர் கொடுப்பாரு அப்படிங்கிறாரு. ராஜ்மோகன்ட்டையும் இதே மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க, விஜய் வந்து பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இப்போ நீங்கள்லாம் யார், நான் யார், நானும் விஜய் தான், இவரும் விஜய் தான், இந்த அம்மாவும் விஜய் தான், அந்த அம்மாவும் விஜய் தான்னு சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையும் காமிக்கிறாரு. இவங்க ப்ரெஸ் மீட் கொடுத்தாலே அது விஜய் கொடுத்த மாதிரி தானோ.
தலைவர் வந்து பத்திரிகையாளர் சந்திக்காத ஒரு குற்றமாக சொல்லப்படுது.
இப்ப நீங்கெல்லாம் யாரு? அப்ப நான் சந்திக்க கூடாதா?
இல்ல, உங்க தலைவர்.
நான் விஜய், இவங்க விஜய், இவர் விஜய், இந்த அம்மா விஜய், இவங்க எல்லாருமே.
இன்னும் எங்களை நீ பைத்தியக்காரனாவே நினச்சிட்ருக்க அப்படிங்கிற மாதிரி டைலாக் தான் சொல்லணும் போல்.